வணக்கம் மக்களே, இன்று நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் இவரை பத்தி சொல்லணும்னா இவர் ரொம்பவே ஃபேமஸான டைரக்டர்.
யார் மச்சான் அவன் ஓவரா பில்டப் பண்றானுங்க?
சூப்பர் சூப்பர் மூவிஸ் எல்லாம் டீசென்டான மூவிஸ் கொடுத்திருக்காரு.
ஏய் சப்பா பசங்களா சஸ்பென்ஸ் வைக்காம மேட் மேன் சொல்றா.
So let's welcome director Perarasu sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓ இந்த நாயா? டேய் இந்த ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு கெட்டப் மாத்தி பிச்சை எடுத்துட்டு இருக்கிறியா? ஹாய் பெக்கர்,
அதான் ஒரு பேரா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
Praveen Gandhi சார் சொல்றாரு, சினிமா வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து நல்லா வளர்ச்சியா இருந்தது, இப்ப பாத்தீங்கன்னா தளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பா ரஞ்சித் சார், இன்னொருத்தர் வெற்றிமாறன் சார். எதனால அவ்வளவு காண்டா அவங்க ரெண்டு பேரையுமே அவர் டார்கெட் பண்றாரு?
வேற ஒண்ணும் இல்ல, எரிச்சல்.
ஜாதி பிரச்சனைங்கிறது மேக்ஸிமம் குறைஞ்சிச்சு, சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது.
சார் என்ன சொல்ல வரீங்க?
ஆக்சுவலா இல்லையே சார், அவங்களோட படத்துல வந்து தூண்டுற மாதிரி தெரியலையே சார், யதார்த்தம் தானே நிறைய இருக்கு.
என்ன சொன்னீங்க? எப்படி தெரியாத மாதிரி நடிக்கிறான் பாரு.
தமிழ் திரையுலகில் இது வரைக்கும் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்களை தாக்கி அவங்கள மட்டமாக நினைச்சு ஏதோ ஏதோ ஒரு படம் வந்திருக்கா?
பாரா நாய, அங்க பாரா நாய.
ஏயா பூமாதேவி மேல துப்புற? அந்த மாதிரி என்ன தப்பு பண்ணுச்சு?
ஓங்கி குழாயில செத்து போன பள்ளி வருதுங்க.
நீ குடுக்குற இருபத்தஞ்சு காசுக்கு டீல யானையா போட முடியும்? இடியா காச என்னதான் தரித்திரத்தை அப்படி வை. கையில குடுக்குற அளவுக்கு வசந்துட்டியா?
தமிழ் திரையுலகில் இது வரைக்கும் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்களை தாக்கி அவங்கள மட்டமாக நினைச்சு ஏதோ ஏதோ ஒரு படம் வந்திருக்கா?
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
தேவர் மகன் நீ தேவன் சொல்றாங்க, இன்னைக்கு டைட்டில் தான் தேவர் மகன். அந்த தேவர் வந்ததுனால நீ பிரச்சனை தவிர அந்த அந்த படத்தினால என்ன பிரச்சனை வந்துச்சு?
அப்ப இப்ப இந்த படத்தினால மட்டும் என்ன பிரச்சனை?
அதான் சொல்ல வரேன், அதை சொல்ல வரேன்.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, நீங்க கூட பிரச்சனை பயங்கர மாட்டேனா? அடச்சி
தேவர் மகனை பத்தி யாரும் குறை சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட்
நாங்க கடல் மாதிரி பொங்கிருவோம். ஒரு டம்ளர் தண்ணிய தலையில ஊத்துனா முங்கிருவான், இவன் கடல் மாதிரி பொங்குறானா?
தேவர் காலடி மண்ணே இதுல என்ன இருக்கு?
நன்னேன்னு
ஆண்டான் அடிமை முறையை ஜெனரலைஸ் பண்ணிருப்பாங்க.
இதுல என்ன இருக்கு?
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
நீங்க ஒரு படம் எடுங்க, உங்க உங்க நீங்க உங்க ஜாதியை பெருமைப்படுத்த உங்க ஜாதி பெருமை பாட்டா வைங்க, யார் வேணாங்கிறாங்க.
உனக்கே நல்லா இருக்கா?
நல்லா இருக்கனால தான் தின்னுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு உலகத்துக்கு சொல்லி கொடுத்தவங்க. நம்ம போய் ஜாதி பேரை போட்டு குளோபல் ஸ்கூல்ல படிச்சா என்ன, படிக்காட்டினா என்ன? நமக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து வளர்க்கப்பட்ட என்ன தெரியுமா? பார்க்க வச்சுட்டு சாப்பிடாத ராம்பாங்க. யார் இருந்தாலும் சாப்பிட்றீங்களா கேட்டு சாப்பிடுவோம் இல்லையா? சக மனிதன்ட்ட நான் போட்டுக்கவே முடியலங்க, என்னைய பார்க்க வச்சு நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்க, உங்க உயர் ஜாதி பெருமையை பின்னாடி போட்டுட்டே இருக்கீங்க, என்னால போடவே முடியலங்க. இதை செய்யலாமா நீங்க? பல தலைமுறையா பட்டினியில இருக்காங்க. நான்
ஜாதி பெருமை சொல்றது தப்பு இல்லை, நான் சொல்றேன் ஜாதி படங்கள் வேணும். நான் சொல்றது ஒரு ஜாதிக்கு ஒரு பண்பாடு இருக்கும், அது ஒரு கலாச்சாரம்.
டேய் சில்பான், அளவோடு நிறுத்திக்க. கல்ச்சரை பத்தி நீ பேசாத நாயே.
இப்போ நான் இப்போ சொல்கிறேன், நான் அடிச்சு விட்றேன். என் பொண்ணுக்கு நான் அது போய் நீ என்ன ஜாதின்னு கேட்டால் தெரியாதுங்க.
ஏண்டா பச்சை போய் பேசுற?
என்ன இப்போ நீ இப்போ இந்த மாதிரி படங்கள் பார்க்க ஆரம்பிச்சா நான் கேட்கும், அப்போ நம்ம என்ன ஜாதிப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கும்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
இங்கே நீங்கள் இல்லையான்னு கேட்கலாம், இருக்கு. ஆனால் முன்னாடி பரவி கிடந்தது மாதிரி எல்லா இடத்துலையும் இல்லை.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
நீங்க சொல்றது ரொம்ப தாழ்மையாவும் நல்லாவும் இருக்கு.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஆனா நம்ம praveen gandhi சார் சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு காண்டா பேசுற மாதிரியே
இல்ல இல்ல
நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
ஆனா அவர் வந்து தலைச்சுன்னு சொல்லக்கூடாது.
டேய் என்னது இது?
அசுரனை பத்தி கூட தான் அவரு சொல்லியிருந்தார் காந்தி சார். அது வந்து அவர் என்ன சொல்றாரு, அசுரன் வந்து என்ன படம் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஆனா இப்போ இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த படத்தை உட்காந்து பார்க்கும் போது, ஓ இப்படியெல்லாம் வந்து இருந்ததா, அப்ப கீழ்த்தட்டு மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்களா, ஒரு தப்பு செஞ்சா ஊர் மத்தியில போய் கால்ல விழணுமா, அதுல இருக்கிறத வச்சு பார்க்கும் போது தான் தெரியுது. அவ்வளவு அவ்வளவு அருமையா எடுத்திருப்பாரு சார். அதையும் அவர் அப்படியே ஒரு குறை சொல்றாரு.
இல்ல அது நாம அது வந்து நீங்க அவர்கிட்ட கேட்கணும்.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அசுரன்ல எதுவும் பிரச்சனை வரல.
ஆமா,
உங்களுக்கு எங்க பிரச்சனை வந்துச்சுன்னா மாமன்னன்.
அதானே பார்த்தேன், அங்கங்க சுத்தி நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே.
சார் ஆக்சுவலா வந்துட்டு மாரி செல்வராஜ் சார் வந்து அந்த ஆடியோ லான்ச்ல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி வந்து நானும் எங்க அப்பாவும் ஒரு விருந்துக்கு ஏதோ இது பண்ணும் போது எங்க அப்பாவை உட்கார வைக்கல, எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆச்சு.
இல்ல நான் வந்து கிராமத்து சூழ்நிலை வாழ்ந்தாலும் நானும் இந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஏய், அடுத்த ஜென்மத்திலேயாவது மனுஷனா போறங்கடா போடா.
இன்னைக்கு அன்னைக்கு ஆண்ட பரம்பரை அப்படி சொல்லிக்கிறாங்களே, அவங்களும் அன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க.
அப்புறம் என்னத்துக்குடா போங்கடா, போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்க.
அன்னைக்கு தாழ்த்தப்பட்டு வச்சோம், இன்னைக்கு வசதியா இருக்காங்க. வெளிநாட்டு போறான், சம்பாதிக்கிறான், புது வீடு கட்டுறான்.
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
நான் தான் எனக்கு ஜாதி சொல்லியிருக்கேனா? நான் வந்து ஜாதி பிரச்சனை தூண்டுங்க, இந்த என் கலவரத்தை ஏற்படுத்துன்னு சொன்னு என்னை செருப்பு அடிங்க.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
என்னைய என்னைய ஒரு ஜாதிக்காரன்னு சொல்றியே, என்னைய என்னைய ஒரு ஜாதி வெறின்னு சொல்றியே, நான் ஜாதி வெறினா?
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஜாதியே வேணாம்னு சொல்லியிருக்கேன், ஜாதியை திருப்பி திருப்பி தூண்டாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
என்ன எப்படி இப்ப ஜாதி வெறின்னு சொல்லுவீங்க?
ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, செட் ஆகாது. நீ எல்லாம் மிடிலேயே போ.
எங்கேயாவது நான் ஏதாவது ஜாதி தூக்கி பிடிச்சிருக்கேன்னா?
இல்ல,
நான் பொதுவாக தான் பேசுறேன்.
சாதி பார்க்கக்கூடாதுங்க, ரொம்ப ரொம்ப தப்புங்க, சாதி பார்க்குறோம் மனுஷனே இல்லைங்க அப்படின்றாங்க எல்லாரும் பேசக்கூடிய ஆட்கள். ஆனா இவங்க சாதி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த மாதிரி படத்தை சப்போர்ட் பண்றாங்கன்னா, கவுண்டர் பாளையம்னு ஒரு படம், அதாவது சாதி பேர் வச்ச ஒரு படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க.
வெளிய விட்டோம்னே
என்னோட கருத்து, ஒரு படைப்பாளி பொறுப்பாளியாக இருக்கணும்.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டம் பாத்தியா? தான் மச்சான் என்னால தாங்க முடியல.
நாளைக்கு தலைமுறை வந்து வேற மாதிரி ஜாதி வெறியில் போயிடக்கூடாது.
அங்க போய் அதுக்கு முன்னாடியே அதை தடுப்போம்.
அப்போ உங்க அப்பா அம்மாவோட ஃபர்ஸ்ட் நைட்டை தான் முன்னாடியே போய் தடுத்து நிறுத்தணும். நீ பிறந்ததுனாலதான் இங்க இவ்வளவு தப்பு நடந்துகிட்டு இருக்குது.
குடிசை பத்திட்டு எரியுது, நான் தண்ணி ஊத்துறேன், தண்ணி ஊத்துறவன் ஐயோ ஜாதி வரையன், பற்ற வச்சவன் உங்களுக்கு சமூக நீதி காத்தவனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, ரொம்ப பேசுன தலை மேல தார ஊத்தி விட்டு.
ஒரு மோ மோகன்ஜி படம்னா ஒரு குரூப் ஜாதி வெறி வந்து வார்த்தையாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு கமெண்ட்ஸ்ல. இதில் யார் காரணம்?
முதல்ல சாதி ஒழிப்புக்கும் சாதி வெறிக்கும் வேரியேஷன் இருக்கு. வெற்றிமாறன், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ், இன்னும் சில டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா என்னைக்குமே தன்னோட சாதியோட சுய பெருமை பத்தி பேசுறதே கிடையாது. தான் அந்த சாதிரா தான் இந்த சாதிரான்னு சொல்லி சாதி வெறியை தூண்டுற மாதிரியோ நீ வெட்டுறா குத்துறா சொல்லி அப்படி பேசுனதே கிடையாது. அந்த மக்கள் விளிம்பு நில மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களும் ஒரு மனுஷனா பாருங்கடா அப்படின்றதா காட்டப்படுது. தான் ஒருத்தன் பாதிக்கப்படுறான், தான் வழியால கத்துறன்றதே காட்டக்கூடாதுன்னா அப்ப சாதி வெறி யாருக்கு இருக்கு? இதே சாதி வெறி தூண்டக்கூடிய ஒரு சில டைரக்டர் இருக்காங்க, மோகன்ஜி, முத்தையா, இப்ப பார்த்தோன்னா கவுண்டப்பாளையம் ரஞ்சித், இவங்க போன்ற ஆட்கள் வந்து தன்னுடைய சுய லாபத்துக்காக காசுக்காக தான் சாதி மக்களை சாதி வெறி தூண்டுற அளவுக்கு. நீங்க மோகன்ஜி படம் பார்த்துட்டு ஒருத்தர் வெளியே வந்த ஒரு பையன் பேட்டி கொடுத்தான் பாத்தீங்கன்னா அப்படியே பேசுறாங்க மீடியா மீடியா வந்து.
நான் ஜாதியை தவிர வேற எந்த ஜாதியில லவ் பண்ணலாம், என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒன்னும் வெட்டுவேன், இல்லைன்னா எப்படி சொல்றது பையனை வெட்டுவேன்.
ஒரு படம் பார்த்துட்டு வந்து ஒருத்தன் வெட்டுவோன்றது இது வந்து சாதி வெறி தூண்டின படம் தானே. அந்த படத்தை பார்த்தா அன்னைக்கு யாரும் நீங்க சாதி வெறி தூண்டுறீங்கன்னு பத்தி யாரும் பேசலையே.
ஊமையா மௌன விரதமா?
அது வந்து
அப்படி பார்க்க போனா அவர் மாரி செல்வராஜ் தான் அவர் சொல்லிருக்கணும். சோ அவரை விட்டுட்டாரே.
என்கிட்ட சொன்ன மாதிரி அவன்கிட்ட சொல்லிடாத, வாய் எப்படியே டர்ருன்னு கிழிச்சு விட்டுருவான்.
அப்போ அவரோட பேச்சு, அந்த தாக்கம், அந்த நோக்கம் எல்லாமே வந்து மாரி செல்வராஜ் நோக்கி தான் இருக்கணும். அதை விட்டுட்டு வெற்றிமாறனையும் பாரஞ்சித்தையும் நோக்கி இருக்கு.
ஆமா ஆமா, அவர் மாரி செல்வராஜ் ரோல விட்டுருப்பாரு.
நாக்கு உளறிச்சுனே மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன்.
கலைஞன் ஒரு ஒரு சூப்பரான ஒரு டைரக்டர் வந்து அவங்க கம்யூனிட்டில இவ்வளவு விஷயங்கள் நடக்குது அப்படின்றது போது அதை வெட்ட வெளிச்சம் போட்டு எல்லாருக்கும் காட்டுறது தப்பு இல்லையே.
நான் சொல்றேன், அதுக்கு அதுதான் சொல்றேன், என்னோட வழியிலும் என்னோட உணர்வுகளையும் என்னோட பதிவிடலாம்.
பதிவிடலாம்.
அது இன்னொருத்த பாதிக்கக்கூடாது.
இன்னொரு ஜாதியை உயர்த்துற மாதிரியும்
பார்க்கக்கூடாது. அது வந்து அயோக்கியத்தனம்.
இவெல்லாம் பேசுற பேச்சா இது? பேச்சுல ஒரு நியாய தர்மம் வேண்டாம்.
நான் இன்னொன்று சொல்றேங்க, எது தாழ்ந்த ஜாதி எது உயர்ந்த ஜாதி நான் சொல்றேன். எல்லா ஜாதிலையும் நீங்கள் உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்பட்ட ஜாதிலையும் சரி, தாழ்த்தப்பட்ட சொல்கிற ஜாதிலையும் சரி, எல்லா ஜாதிலையும் அயோக்கியம் இருக்கான், கொலகாரன் இருக்கான், கொள்ளக்காரன் இருக்கான், பொண்ணு கற்பழிக்கிறவன் இருக்கான், மேல்ஜாதிகள் அவங்க அவங்க அயோக்கியன் அவங்க.
என்ன நீ அதையும் சொல்ற இதையும் சொல்ற, உன்னை நம்பவே முடியலப்பா.
நீங்க ஒரு கருத்து சொல்லிருப்பீங்க, நாடக காதல், அதை பத்தி சொல்ல முடியுமா?
நாடக காதல்ங்கிறது சாதாரண ஒருத்தன் ஏழையா இருப்பான், அவன் பார்ப்பான், அவன் பணக்கார பொண்ணு எப்படி அது மடக்கிடணும், இது கல்யாணம் பண்ணிட்டா பணக்காரன் என்ன, அப்போ அது நாடகாதல்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
யாராக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணை ஏமாத்தினானா அது இந்த பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு அது எப்படி லவ் ஆகும்? அது எந்த ஜாதிக்காரன் பண்ணாலும் அது நாடக காதல் தான்.
இது காதல்ங்கிறது சொல்லி கொடுத்து வர்றதா? இது எஜுகேட் பண்ணி வரக்கூடியதா? அது நேச்சர், அது கல்ச்சர் கிடையாது. Love is not culture, love is nature. அது வந்து அது அது ஒரு உணர்வு, அது அது ஒரு இயல்பு. அது அது எப்ப மலரும்னு யாருக்கும் தெரியாது. எந்த எந்த பருவத்திலையும் வரலாம். அடலசென்ட் பீரியட்ங்கிறது முக்கியமான ஹார்மோனல் சேஞ்சஸ் உருவாகிற நேரம். அது யாருக்கும் வரலாம், எப்போதும் வரலாம். அது மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து, ஆணும் பெண்ணும் தோன்றிய காலத்திலிருந்து உருவான உணர்வு. அப்படிதானே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு இனப்பெருக்கம் உருவாகும். அது நேச்சர், அது நேச்சர். அது நேச்சருக்கு எதிரானதுக்கு பேர் தான் கல்ச்சர். இப்ப லவ்ங்கிறது கல்ச்சர் கிடையாது, கலாச்சாரம் கிடையாது. அப்ப அவன் வந்து முஸ்லீம்களை வந்து வெறுக்கிறதுக்காக லவ் ஜிஹாத்துங்கிற பெயரை பயன்படுத்துறான். இவர் வந்து நாடக காதல் இங்க தமிழ் படுத்துறாரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.